பொருட்பால் அதிகாரம் 60. ஊக்கம் உடைமை.
பொருட்பால் அதிகாரம் 60. ஊக்கம் உடைமை.
உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று.
உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று.
உள்ளம் உடைமை உடைமைப் பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும்.
உள்ளம் உடைமை உடைமைப் பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும்.
ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒரு வந்தம் கைத்துடையார்.
ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒரு வந்தம் கைத்துடையார்.
ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை.
ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை.
வெல்ல தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு.
வெல்ல தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு.
உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து.
உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து.
சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பில் பட்டு பாடூன்றும் களிறு.
சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பில் பட்டு பாடூன்றும் களிறு.
உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு.
உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு.
பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறும் புலிதாக் குறின்.
பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறும் புலிதாக் குறின்.
உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்க லாதலே வேறு.
உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்க லாதலே வேறு.